ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் மகாபாரதம் தலைப்பு பதினோராவது தலைப்பை பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பதினோராவது தலைப்பில் பார்த்தீங்கன்னா பாண்டவர்களின் தோற்றம் பற்றி பார்க்கலாம். சற்றே நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் மகாபாரதம் தொடரை நம்ம தொடரலாம். இந்த பகுதியில் வந்து இரு இளம் மனைவியர் இருந்த போதும் சாபத்தால் குழந்தையின்றி தவிக்கும் பாண்டுவை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். குந்தி வந்து தனக்கு வரமாக கிடைத்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தி கடவுளர்கள் மூலம் குழந்தை வரம் அடைவதையும் பாண்டவ சகோதரர்கள் ஐவரின் பிறப்பை பற்றியும் இங்கு நமக்கு விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. குந்தி போஜனின் வளர்ப்பு மகளான குந்தியையும் மாதாரா இளவரசி மாத்திரியையும் பாண்டு திருமணம் செய்து கொள்கிறான். ஒரு நாள் வேட்டையாட சென்ற பாண்டு மான் ஜோடி ஒன்று கூடியிருப்பதை பார்க்கிறான். கவனமற்ற இந்நிலையில் இருக்கும் மான்கள் வேட்டையாடுவதற்கு எளிதானது என்று அம்பெய்துகிறான். சிறந்த வில்வித்தை வீரனான பாண்டு நினைத்து எய்த எய்ததைப் போலவே ஒரே அம்பு இரு மான்களையும் துளைத்து வீழ்த்தது. படுகாயமடைந்து விழுந்த மான் வடிவில் உண்மையில் இருந்தது ஒரு முனிவர். மான் வடிவை எடுத்திருந்த முனிவர் இறக்கும் தருவாயில் கர்ப்பமாக இருக்கும் ஒரு மிருகத்தையோ அல்லது கூடலில் இருக்கும் ஒரு மிருகத்தையோ கொல்லக்கூடாது என்பது ஒரு வேட்டைக்காரர்களோட தர்மம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த தலைமுறை உருவாவதையும் தடுத்து நிறுத்தும்படியான இந்த செயலை வேடுவ தர்மத்தை மீறி நீ செய்தது குற்றம். இதனால் நீ எப்போதுமே எந்த விதமான ஆசையுடனும் உன் மனைவியை தொட்டாலும் அப்போதே உனக்கு கொடுமையான மரணம் நிகழும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுறாரு. பாண்டுவிற்கு இரு மனைவியர் இருந்த போதும் இன்னொரு வாரிசு ஏற்பட்டிருக்கவில்லை. இன்னும் வாரிசு ஏற்பட்டு இருக்கவில்லை. சாரி. சாபத்தால் அவர்களை நெருங்க முடியாத நிலையில் பாண்டு இருந்தான். ஒரு தேசத்தின் எதிர்காலத்திற்கும் சரி அரசனுக்கும் சரி குழந்தை இல்லை என்பது ஒரு பெரும் பிரச்சனை தான். அடுத்து அரசாள்வது யார்? அடுத்ததாக அரியணையில் அமர வலுவான இளவரசன் இல்லை என்பதை பார்க்க கணமே யாருக்குள் வேண்டுமானாலும் ஆசை முளைத்துவிடும். இது அரசியல் ரீதியாகவும் பிரச்சனை தான். முந்தைய தலைமுறையில் ஏற்பட்டது போலவே இப்போதும் குரு வம்சம் வாரிசு இல்லாமல் நிற்குது. மிகவும் மனம் நொந்த பாண்டு தனது ஆட்சி அதிகாரம் எல்லாவற்றையும் துறந்து தனது மனைவியருடன் கானகம் சென்று வாழ துவங்குறான். அங்கிருந்த முனிவர்களுடன் அளவலாவி தான் ஒரு அரசன் என்பதையே மறந்துவிட முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் உங் உள்ளுக்குள் ஒரு ஆழமாக பதிந்திருந்த ஏமாற்ற உணர்வு வளர்ந்து கொண்டே தான் இருக்குது அவனுக்கு. ஒரு நாள் வேதனை தாழாமல் குந்தியிடம், நான் என்ன செய்வது, என்னை நானே கொன்றுவிட நினைக்கிறேன். உங்கள் இருவருக்கும் குழந்தை பிறக்காமல் போனால் ஒரு குரு வம்சமே அழிந்துவிடும். திருதராஷ்டிரனுக்கு குழந்தைகள் இல்லை. பெயரளவில் தான் அவன் அரசனாக இருக்கிறான். பார்வை இல்லாததால் எப்படியும் அவனது குழந்தைகள் அரசனாகவும் கூடாது என தன் வேதனையை கொட்டினான். பாண்டு தன்னைத்தானே வந்து மாய்த்து கொள்ளும் அளவிற்கு செல்லவே குந்தி வந்து தன்னை பற்றிய ஒரு ரகசியத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு வாய்ப்பு இருக்குது என்கிறார் குந்தி அவங்க. என்ன அது? நான் சிறுமியாக இருந்தபோது துர்வாச முனிவர் வந்து ஒரு முறை என் தந்தையை பார்க்க வீட்டுக்கு வந்தார். அவருக்கு தேவையான பணிவுடைகளெல்லாம் நான் கவனிச்சுக்கிட்டேன். அப்போது என் பணிவிடையை பாராட்டி அவர் ஒரு மந்திரத்தை எனக்கு பரிசளித்தார். இந்த மந்திரத்தை நான் எந்த கடவுளை நோக்கி பயன்படுத்துகிறேனோ அவரது குழந்தைக்கு நான் தாயாக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் விரும்பினா உங்களுக்காக நான் இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க குந்தி. தான் ஏற்கனவே ஒரு முறை இந்த மந்திரத்தை பயன்படுத்தியதை பற்றி அப்போது வெளிப்படுத்தி கொள்ளவில்லை குந்தி. பாண்டு ஆர்வமானவன், தயவு செய்து மந்திரத்தை நீ பயன்படுத்து அப்படின்னு சொல்கிறாரு. யாரை அழைக்கலாம் என்றான். இருவரும் சற்று யோசித்தார்கள். பிறகு பாண்டு, நாம் தர்மரை அழைப்போம். தர்மரின் பிள்ளையை நாம் குரு வம்சத்தின் அரசனாக்க வேண்டும் என்றான். தர்மத்தின் இன்னொரு பெயர் யமன். இறப்பிற்கும் நீதிக்கும் அதிப அதிபதி இவர். யுதிஷ்டிரன் பீமனோட பிறப்பை பார்க்கலாம் இந்த கதையில். கானகம் சென்று குந்தி வந்து தர்மராஜரை நோக்கி மந்திரத்தை பயன்படுத்தியதும் தர்மராஜன் வந்து வருகிறாரு. குந்தி ஈன்ற ஆண்மகன் யுதிஷ்டிரன் வந்து என்ற பெயரோட பாண்டுவின் முதல் பிள்ளையாகிறான். ஒரு வருடம் கழிகிறது. பாண்டு மீண்டும் ஆசையுடன் குந்தியிடம் நமக்கு இன்னொரு குழந்தை வேண்டும் என்கிறான். குந்தி முடியாது முடியாது, நமக்கு ஒரு பிள்ளை இருக்கிறான், குரு வம்சத்திற்கு வாரிசு ஏற்பட்டு விட்டது, இது போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டு வந்து கெஞ்ச துவங்குறான். ஒரே ஒரு பிள்ளை இருந்தால் மற்றவர்களை என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, தயவுசெய்து இன்னும் ஒரு குழந்தை வந்து பெற்றுக்கொள்ளு, அப்படியானா யார் தந்தையாக இருக்கலாம் அப்படின்னு பாண்டு வந்து ஒரு கேள்விக்குறியாக கேட்குறான். நம்மிடம் ஏற்கனவே தர்மன் இருக்கிறான், ஆனால் நமக்கு வலிமையும் வேண்டும். எனவே காற்றின் அதிபதியான வாயுவை அழைப்போம். காட்டிற்குள் சென்று குந்தி வாயுவை அழைத்தால் வாயு வந்தார். மிகவும் தீவிரமாக வாயுவின் இருப்பு இருந்ததால் அவர்களால் அதே இடத்தில் இருக்க முடியவில்லை. அங்கிருந்து குந்தியை தூக்கி கொண்டு சென்றது காற்று. இந்த பகுதி மகாபாரதத்தில் அழகாக விரிவாகவும் விவரப்படுத்துகிறாங்க. ஆரம்பத்தில் மலைகளை கடந்து பிறகு சமுத்திரத்தை கடந்து க்ஷீரசாகரத்தை அவர்கள் அடைகிறாங்க. க்ஷீரசாகரம் என்றால் பால் கடல் அப்படின்னு சொல்கிறாங்க. மில்கி வே இங்கிலீஷில், ஆங்கிலத்துலேயும் இப்படி அழைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பால்வெளி மண்டலம். அங்கிருந்து இந்த பூமி வந்து உருண்டையாக கோள வடிவில் இரு இருப்பதை காட்டுகிறார் வாயு பகவான். பாரத தேசத்தில் பகல் பொழுதாக இருக்கும்போது பூமியின் இன்னொரு பகுதியில் இரவாக இருப்பதையும், அங்கே பகல் புலரும்போது இங்கே பாரதத்தில் இரவு கவிதையும் விளக்குகிறார். மேலும் பூமி பந்தின் மறுபக்கத்தில் வாழ்ந்த அந்த மக்களின் வாழ்க்கை, பெரும் நாகரிகம், அவர்களின் திறன் மற்றும் வல்லமை பற்றியும் கூறுகிறார் வாயு. பெரும் முனிவர்களும் ஞானிகளும் வீரர்களும் அந்த மண்ணில் வாழ்வதையும் விளக்குறாரு. குந்தி இன்னொரு குழந்தையை ஈன்றாள். வாயுவின் பிள்ளையான பீமன் வளரும் போதே உலகின் பலசாலியான மனிதன் என மக்களால் அழைக்க துவங்குறான். இப்போ அர்ஜுனரோட பிறப்பை பார்க்கலாம். சில நாட்களுக்கு பிறகு பாண்டு நான் பேராசைப்படுகிறேன் என்பது தெரிகிறது. ஆனால் இப்படிப்பட்ட இரு பிள்ளைகளை பார்த்த பிறகும் என்னால் எப்படி ஆசையை தவிர்க்க முடியும்? எனக்கு இன்னொரு மகன் வேண்டும், இன்னும் ஒரே ஒரு பிள்ளை என்றான். குந்தி முடியாது என மறுத்தாள். நாட்கள் கடந்தது. ஆனால் பாண்டு விடுவதாக பாண்டு விடுவதாக இல்லை. ஒரு வழியாக குந்தி சரி யார் என்றால் தேவர்களின் அதிபதியான இந்திரனை நாம் வரவழைப்போம், அதை விட குறைவானவர் யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பாண்டு சொல்கிறாரு. இந்திரனை வேண்டிய குந்திக்கு வந்து மாபெரும் வில்லாளியும் மாபெரும் வில்லாளியும் மாவீரனுமான அர்ஜுனன் வந்து பிறக்கிறான். போர் வீரன் என்பதை குறிக்கும் வகையில் அர்ஜுனனை வந்து மகாபாரதத்தில் சத்திரியன் என்றும் சொல்கிறாங்க. அர்ஜுனனுக்கு முன்பு இப்படிப்பட்ட வீரன் வந்து பிறக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேலும் அப்படி யாரும் வரப்போவதில்லை. மாத்ரியின் பொறாமை பற்றி இந்த இந்த இதில் பார்க்கலாம். இப்போது தெய்வீக அம்சம் நிறைந்த மூன்று குழந்தைகளும் அற்புதமான திறனும் செயல் வல்லமையும் புத்திசாலித்தனமும் மிளிர வளர துவங்கினாங்க. எல்லோருடைய கவனமும் குழந்தைகள் மூவர் மீதும் அவர்களின் தாயார் குந்தி மீதுமே இயல்பாக சென்றது. பாண்டுவின் இன்னொரு இளைய மனைவியான மாத்ரியினுள் தனக்கென ஒருவனை கணவன் என்றே பிள்ளை என்றோ அழைக்க முடியவில்லை என உருவான ஏக்கம் பொறாமையாக மாறத் துவங்கியது. தான் திருமணம் செய்த போது இருந்த இ இனிமையானவளாக மாத்ரி இப்போது இல்லை என்பதை ஒரு நாள் பாண்டு கவனிக்கிறான். மாத்ரியின் முகமே விஷத்தை விஷத்தை உமிழ்வது போல் மாறியிருந்தது. என்ன ஆனது, நீ மகிழ்ச்சியாக இல்லையா அப்படின்னு பாண்டு வந்து கேட்குறாரு. இங்கே நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? இங்கே எல்லாமே உங்களை உங்கள் மூணு பிள்ளைகளை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் முதல் மனைவியை மட்டும்தான் நீங்கள் கவனிக்கிறீங்க, அவங்கள சுற்றியே தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மாத்திரை சொல்கிறாங்க.
சற்று நேரம் நீடித்த வாதம் வந்து ஒரு விவாதமான ஒரு நேரத்தில் மாத்ரி வந்து எனக்கு குந்தியிடம் அந்த மந்திரத்தை கற்றுக் கொடுத்து எனக்கு வந்து பேச வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் பிள்ளைகள் பிறப்பார்கள்ல அப்படின்னு கேட்குறாங்க. என் மீது உங்கள் கவனம் இருக்கும், இல்லை என்றால் நானும் உங்களோடு ஒட்டி கொண்டு இருந்தே என்பதாகவே என் வாழ்க்கை முடிந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாத்ரியின் நிலையை உணர்ந்த பாண்டு குந்தியிடம் சென்று மாத்ரி குழந்தை வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என் பிள்ளைகள் அவளுக்கு பிள்ளைகள் தானே அப்படின்னு சொல்லி குந்தி கேட்குறாங்க. இல்லை இல்லை, தானும் தாயாக விரும்புகிறா, நீ மந்திரத்தை அவளுக்கு வந்து கற்றுத்தர முடியுமா அப்படின்னு பாண்டு கேட்குறாரு. பாண்டு கேட்குறாரு, என்னால் மந்திரத்தை வந்து கற்றுத்தர முடியாது, தேவையான மந்திரத்தை வந்து நான் உச்சரிக்கிறேன், மாத்ரி எந்த கடவுளையும் வேண்டிக் கொள்ளட்டும் என்றா. மாத்ரி கானகத்தில் உள்ளே ஒரு குகைக்கு அழைத்து சென்ற குந்தி, நான் மந்திரத்தை உச்சரிக்கிறேன், நீ எந்த கடவுளை வேண்டுமானாலும் வேண்டிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் யாரை வேண்டுவது, நான் யாரை அழைப்பது அப்படின்ட்டு குழம்புறா இளம்பெண்ணான மாத்ரி. அஸ்வினி சகோதரர்கள் இருவரை நினைத்தா. இவர்கள் கடவுள் இல்லை, ஓ உபதேவதை என அழைக்கப்படும் சிறு தெய்வங்கள். அஸ்வ என்றால் குதிரை. இவர்கள் இருவரும் குதிரை சம்பந்தமான நுணுக்கங்களில் வல்லவர்களாக அரச குலத்தினரால் வணங்கப்படுபவர்களாக இருந்தார்கள். இந்த அஸ்வினி சகோதரர்கள் மூலமாக நகுலா சகாதேவா என இரட்டையர்களுக்கு தாயானாள் மாத்ரி. பஞ்ச பாண்டவர்களோட கதையை பார்க்கலாம் இப்போது. எனவே குந்தி வந்து குந்திக்கு மூன்று பிள்ளைகள், யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன் சொல்லி. மாத்ரிக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க, ஒன்று நகுலன், சகாதேவன். பாண்டுவின் பிள்ளைகள் வந்து இப்போ வந்து ஐவர் ஆயிட்டாங்க. ஆனால் பாண்டு இன்னும் நிறைய குழந்தைங்க வேணும்னு சொல்லி விரும்புகிறாரு. ஒரு அரசனுக்கு பிள்ளைகளே தானே பலம்னு சொல்கிறாங்க. எப்போது வேண்டுமானாலும் போர் நிகழலாம். அந்த நிலையில வந்து எப்போது வேண்டுமானாலும் எண்ணிக்கையும் குறைஞ்சிடலாம். எனவே போரில் வந்து வெற்றி பெற வேண்டியிருந்தாலும், இருக்கும் ராஜ்யத்தை வந்து ஆள்வதாக இருந்தாலும் எவ்வளவு பிள்ளைகள் இருக்கிறாள் என்பது தான் வந்து ஒரு முக்கியமாகவே இருக்குது. ஆனால் குந்தி வந்து மறுக்கிறா. போதும், இதற்கு மேல் எனக்கு குழந்தைகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி குந்தி சொல்லிடுறாங்க. பாண்டு வந்து கெஞ்சறான். பிறகு சரி சரி, உனக்கு விருப்பம் இல்லை என்றால் மந்திரத்தை வந்து மாத்திரி பயன்படுத்தி கொள்ளட்டுமே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பேச்சே இனி வேணாம் அப்படின்னு சொல்லி குந்தி சொல்லிடுறாங்க. ஏன்னா அரசனின் மனைவிகளில் வந்து யாருக்கு அதிகமான ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்களோ அவரே தான் அரசியாக மதிக்கப்படுவாங்க. குந்திக்கு மூன்று பிள்ளை, மாத்திரிக்கு இரண்டு பிள்ளைகள். தன்னிடம் இருக்கும் வாய்ப்பை இழக்க விரும்பவில்லை குந்தி. எனவே இவர்களே போதும், நாம் இனிமேல் மந்திரத்தை பயன்படுத்தவே போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க.
பாண்டுவனோட பிள்ளைகளை பாண்டவர்கள் என குறிப்பிட துவங்குறாங்க. சகோதரர்கள் ஐவரை வந்து ஐவர் என்பதையும் குறிக்கும் வகையில் பஞ்ச பாண்டவர்கள் என பெயர் வந்து பெற்று வளர்ந்தாங்க. இவங்க அரசனின் குழந்தைகளாக அரச வம்சத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் காட்டிலேயே பிறந்து சுமார் பதினைந்து வருடங்கள் காட்டிலேயே வளர்ந்தார்கள். பாண்டவர்களோட வம்சத்தில் இருக்க அந்த ஐந்து பிள்ளைகளோட பேர் பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யுதிஷ்டிரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இன்னைக்கு பதினோராவது தலைப்பு முடிஞ்சிருச்சு நண்பர்களே. நாளைக்கு பன்னெண்டாவது தலைப்பு பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் அட் ரிபப்ளிக் சேனலை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை தெரிவிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.
சங்கடிங்க ஒரு செவக்கனிங்க கரம் கக்கனிங்க.